ஹாய் வியூவர்ஸ், வெந்தயக்கீரை வெந்தய குழம்பு எப்படி வைக்கலாம் பார்க்கலாம். அவங்க அடுப்பத்தை வச்சு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, வெந்தயம், சீரகம், உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, 3 மிளகாய் வத்தல், அதோட பொடியாக நறுக்குன 2 தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கணும். அதுக்கு பிறகு பொடியாக நறுக்கி வச்ச ஒரு கட்டு வெந்தயக்கீரை போட்டு நல்லா சுருள வதங்கணும். வதங்கின பிறகு 2 ஸ்பூன் சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளிக்கரைசல் எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்ச பிறகு நல்லா வத்தின பிறகு இறக்கினா சுவையான வெந்தயக்கீரை வெந்தய குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, thanks to all.